ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ராகி கூழ் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். காலையில் நல்லா கூழ் கரைச்சி குடித்தாச்சு. இதுக்கு மேட்சிங்காக பார்த்திங்கன்னா காரக்குழம்பு, மொச்சக்கொட்டை, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு குழம்பு. கருவாடு மட்டும் மிஸ்ஸிங். கருவாடு இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ ஆடி மாதம் வரையா எங்கே பார்த்தாலும் கூழ் ஊற்றுவாங்க. அதனால முதல்ல நாங்கள் ஆரம்பிச்சாச்சு இந்த கூழ் செய்கிறதுக்கு. காலையிலே நல்ல ஒரு சூப்பரான குளிர்ச்சியான ஒரு ஹெல்த்தி ட்ரிங்குன்னு தான் சொல்லணும். குழந்தைங்களுக்கு காலையில் இந்த பால், டீ, காஃபி இதெல்லாம் கொடுக்குறதே இல்லை. முடிஞ்சளவு அவாய்ட் பண்ணிடணும். நம்ம தான் அதுக்கு அடிக்ட் ஆகிட்டோம். பசங்களையும் அது மாதிரி அடிக்ட் ஆகக்கூடாதுன்றதுக்காக முடிஞ்சளவு டீ காஃபி கொடுக்குறதே இல்லை. முடிஞ்சளவு பசும்பால் கொடுங்கன்றாங்க. நமக்கு எங்கே ஒரிஜினலாக பசும்பால் கிடைக்கிது? பாக்கெட் பால் தான் கிடைக்கிது. அதனால் கொடுக்காம இருக்கிறதே பெட்டர் அப்படின்ற மாதிரி ரொம்ப கொடுக்குறதே இல்லை. டீ காஃபிக்கு பதில் தயிர் நிறைய கொடுக்கலாம். தயிர், மோர், அதனால் அந்த மாதிரி கொடுக்குறது. பெரியவளுக்கு காரசாரமாக பிடிக்கும், சின்னவளுக்கு பிடிக்காது. அப்படியே லஞ்ச் பாக்ஸ் மாற்றி மாற்றி வச்சுருக்கேன். காலையில் ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு ஒரு கிளாஸ் பாட்டிலில் ஊற்றி எடுத்துட்டும் போயாச்சு.
இந்த கூழ் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரெட்டு. எவ்வளோ கொடுத்தாலும் குடிச்சிக்கிட்டே இருப்பேன். ஒரு நாள் அதே கொடுத்தா கூட குடிச்சிருவேன்.
சாப்பாடுனா மென்னுன்னு சாப்பிட்டு டைம் ஆகுதா, இதுனா சரன்னு உள்ளே போயிடுமா, அதனால ஈஸியாக இருக்குது அப்படின்னு குடிச்சிட்டு இருக்காங்க.
ஃபஸ்ட்டுலாம் எனக்கு கூழ்னால் சுத்தமாக பிடிக்காது. இப்போ தான் ஒரு வாட்டி குடித்தேன், அப்படியே பழகிடுச்சு.
பசங்க எதுவுமே டேஸ்ட்டு பண்ணாமே ஒரு பொருளை பார்த்தோன்னே நோ நோ அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் ஒரு வாட்டி குடிச்சு பாரு, பிடிக்குதுன்னா குடி, வேண்டான்னா விட்டுரு அப்படி சொல்லி தான் நான் எல்லா சாப்பாடுமே கொடுக்குறது. அப்புறமா குடிச்சிட்டு ஆ நல்லா இருக்குது அப்படின்னு டேஸ்ட் பண்ண ஆரம்பித்து சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு 10 வயசு ஆகணுங்க ஓரளவுக்கு குழந்தைங்க எல்லா ஃபுட்டுமே சாப்பிட்றதுக்கு. அப்போ தான் ஓரளவுக்கு நல்லாவே இது நல்லா இருக்குது அது நல்லா இருக்குன்னு சாப்பிட்றாங்க. டேஸ்ட்டுமே தெரியுது. ஒரு 5-6 வயசுனா கூட அந்தளவுக்கு டேஸ்ட்டு தெரிய மாட்டேங்குது. ஒரு சில ஃபுட்டு சாப்பிட்றாங்க, ஒரு சில இதை அவாய்ட் பண்ணிடுறாங்க குழந்தைங்க. அப்புறம் ஸ்நாக்ஸு எதுவுமே இல்லை. 2 நாள் லீவ் வேறு வருதா, இந்த பசங்களை வச்சுட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் செய்ய முடியாது. அதனால் இன்றைக்கே செஞ்சு வச்சுட்டா 2 நாளைக்கு இந்த ஸ்நாக்ஸ் ஓடும். ஓலை பக்கோடா தான் செய்கிறேன். ராகி மாவில் செய்கிறேன். ஒரு கப் ராகி மாவு, ஒரு கப் கடலை மாவு, கொஞ்சம் பட்டர், உப்பு இதெல்லாம் சேர்த்து பசைஞ்சி சுட வேண்டியதுதாங்க. ரொம்ப ஈஸி. முறுக்கை விட இது எனக்கு ஈஸியாக இருக்கும். டக்குன்னு செஞ்சுருவேன். எப்படியும் ஒரு படம் பார்த்துட்டே அப்படியே போர் அடிக்கும். அப்போ இந்த ஒரு டப்பா நிறைய சுட்டு வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, கையில் கொடுத்தா அப்படியே போக வர 1 2 கடிச்சிட்டு இருப்பாங்க. ஈஸி, ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், டக்குன்னு செஞ்சிடலாம். பொரிச்சு ஒரு 2 கப் மாவு போட்டேன். ஒரு பாக்ஸ் நிறைய வந்துருச்சு பாருங்களேன். முடிஞ்ச அளவு எப்போவும் சொல்கிற மாதிரி தான் வீட்லேயே ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க, கடையில் வாங்காமல். இதுலேயே நீங்கள் அரிசி மாவு கடலை மாவு ரெண்டுமே சேர்த்துமே செய்யலாம். ராகி மாவு போடும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு பாக்ஸ் நிறைய வந்துருச்சு. 2 நாள் ஸ்நாக்ஸ் ஓகே. சரி, ஒரு காரம் செஞ்சாச்சு, ஒரு இனிப்பு செய்யலாம் அப்படின்ட்டு கோதுமை அப்பம் தான் செஞ்சேன். 2 கப் கோதுமை மாவு, 2 ஏலக்காய், ஒரு சிட்டிகை சோடா மாவு, உப்பு இதெல்லாம் சேர்த்துருக்கேன். 1 கப் நாட்டு சர்க்கரை, 2 கப் மாவுக்கு 1 கப் நாட்டு சர்க்கரை சேர்த்து கொஞ்சம் பால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும்ன்ட்டு நம்ம எண்ணெயில் ஊற்றி பொரிச்சு எடுக்க வேண்டியது தான். ஒன்று ஒன்றா பெருசு பெருசாக போட்டாலும் சரி, நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டாலும் சரி, நல்லா தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிட்டு அப்படியே ஊற்றி எடுக்க வேண்டியதாங்க. கொஞ்சம் தேங்காய் துருவல் இருந்தது, அதையுமே சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணால் நட்ஸு, தேங்காய் கட் பண்ணி போடுறது அது மாதிரி ஏதாவது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். அந்த பலகாரம் பொரிச்ச எண்ணெயிலே இதையும் பொரிச்சு எடுத்தாச்சு. அவ்வளோதான். ஒன்று ஒன்றா ஊற்றின உடனே பாருங்கள், நல்லா நமக்கு அப்படியே எலும்பி வரும். ரொம்பவே ஈஸி தான், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பழம்லாம் வேணாலும் நீங்கள் சேர்த்து செஞ்சு பாருங்களேன். அப்படியே குண்டு குண்டாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பெருசாக எண்ணெயெல்லாம் ரொம்ப குடிக்கல, நல்லா வந்திருக்கு. 2 நாள் ஆனாலும் கெட்டு போகுது, ஆனால் இது எங்களுக்கு உடனே காலி ஆகிடும். நான் அப்போ சாயந்தரம் ஸ்கூல்லேருந்து வந்தவொடனே ஒன்று சாப்பிட்டாலே நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். இது ஒன்று கடிக்க முறுக்கு, இது ஒரு கடி அது ஒரு கடின்ட்டு கடிச்சிட்டு டியூஷனுக்கு ஸ்கூலுக்கு போகும்போது இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சு வச்சா சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும் குழந்தைங்களுக்கு. நல்லா சாஃப்டாக இவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்களேன். நல்லா இருந்தா நல்லா இருந்ததில்ல, புசு புசுன்ட்டு.
புசு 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 புசுன்னு இருக்கு. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது முறுக்கை விட.
முறுக்கு
முறுக்கு கூட கொஞ்சம் காரமாக இருந்தது.
சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டால் காரமாக தான் இருக்கும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
உன்னை யார் சில்லி ஃப்ளேக்ஸ் போட சொன்னா?
நல்லா இருக்கும்மா, போர் அடிக்கும்போது அப்படியே கடிச்சு சாப்பிட்றதுக்கு.
எனக்கு பிடிக்காது.
சரி, சண்டை போடாத, இங்கே வீடியோ முடிக்கலாம். சர்ச்சுக்கெல்லாம் போயிட்டு வந்து செடியில் ஒரு ரோஸ் இருந்தது, அதையும் பறித்து தலையில் வச்சாச்சு. வச்சுட்டு மேடம் டியூஷனுக்கு கிளம்பிடுச்சு. மேடம் தான் ஒரே பிஸியாக இருக்கிறாங்க ஒரு வாரமாகவே. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நாள் எங்களுக்கு இப்படி தான் போச்சு. நைட்டு காலையில் வச்ச குழம்பு இருந்தது, முட்டை தோசை போட்டு சாப்பிட்டு இன்றைக்கி நாளை முடிச்சாச்சு. Bye friends.
Kiss you all.